ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் என்னை
எடுத்து வாசி.
அனுப்பியுள்ளார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
பேய் பிடித்தவன் போல ஒரு நிலைக்கு வந்து விட்டான். அவன் இறைவாக்கு உரைக்கின்றவன். ஆனால் இறைவாக்கு எப்படி உரைப்பான்னா அவனுக்கு ஏதாவது தூண்டுகோல் இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக
இசையால் தூண்ட வேண்டும், இல்லாட்டினா மீடியம், ஒரு யாராவது ஒருத்தர் துணை நிற்க வேண்டும். அப்ப அதை வைத்து தான் அவனால் இறைவாக்கு உரைக்க முடியும். அதில் அதிகம் கவனம் செலுத்த ஆரம்பித்தான். ஆட்சிக்கு பதிலாக அவனுக்கு இறைவாக்கு முக்கியத்துவம் பெற்றது. அதுவும் இஸ்ராயல் இனத்துக்குரிய இறைவாக்கு முறை அல்ல, பிற இனங்கள் பயன்படுத்திய இறைவாக்கு முறையை அவன் பின்பற்றத் தொடங்கினான். அதனால் ஏறக்குறைய ஒரு பைத்தியம் என்கிற நிலைக்கு அவன் தள்ளப்பட்டு விட்டான். அதனாலதான் தாவீது உள்ளே நுழைய முடிஞ்சது. சாமுவேல் வந்து தா தாவீதை அருள்பொழிவு செய்து அவனை தயார் செய்கிறான். இருபது ஆண்டுகள் தான் சவுலால் சரியாக ஆட்சி செய்ய முடியும். அப்பவே அவன் நிறைய நாடுகளை பிடித்து அமோனியர்களை வென்று கொன்றான், பெலிஸ்தியர்களை வென்றிருந்தான், மோவாபியர்களை வென்றிருந்தான், இப்படி பக்கத்தில் இருக்க எல்லா நாடுகளையும் வென்றிருந்தான். ஆனால் அந்த இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்து வந்த இருபது ஆண்டுகள் சவுலுக்கு மிக சவால் நிறைந்த ஆண்டுகள் தான். எனவே அந்த சூழ்நிலையில் பார்க்கிற போது அவனுக்கு வீழ்ச்சி, தாவீதுக்கு உயர்வு. அவ தாவீதையும் சவுலையும் நாம் எந்த நிலையெல்லாம் பார்க்கலாம். இருபது ஆண்டுகள் சவுலுக்கு நிகர் யாரும் இல்லை.
ம்
கடைசி இருபது ஆண்டுகள் சாமுவேலும் தாவீதும் நடத்திய ஒரு நாடகத்துல வந்து சவுல் வீழ்ந்தான். அப்படிதான் நம்ம பேசணும், அப்படிதான் நம்ம சிந்திக்கணும்.
உண்மைதான்.
சவுல் வந்து இறைவனுடைய ஆற்றல் பெற்றவன். ஆனால் அந்த ஆற்றல் அவனிடம் வந்து வெளியேறியது. அது தாவீதுக்கு துணை நின்றது. சாமுவேலும் அதற்கு உதவி செய்தார். எனவே அந்த நிலையில் பார்க்கிற போது தாவீது வலிமை மிக்கவனாக தெரிகிறான். ஆனால் அதே வேளையில் சாலமோனுடையக்கும் தாவீதுக்கும் இணைத்து பார்க்கிற போது தாவீதினுடைய நிர்வாகம் வந்து வேறுபட்ட நிர்வாகம். நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன், தாவீது வந்து ஒரு கிராமத்து பையன். அப்ப கிராமத்துல பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், அங்கே இருக்கிற கிராமத்துல தலைவர்கள், அங்கே இருக்கிற நிர்வாகம், இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. அதைத்தான் அவன் தன்னுடைய அரசாட்சியில அந்த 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 குலங்களே அவன் ஒதுக்கவே இல்லை. சாலமோன் அரண்மனையை கைக்குள்ள வச்சிருந்தான், தாவீது பனிரெண்டு குலங்களை கைக்குள் வைத்திருந்தார்.
உலகங்களை
பனிரெண்டு குல தலைவர்களும் தாவீது சொன்னான்னா அப்படியே முன்னால வந்து நிற்பாங்க. எல்லென்றால் வெடிக்கும். அந்த அளவுக்கு தாவீது வந்து குலத்தலைவர்களை தன்னுடைய அரவணைப்பில் வைத்திருந்தான். அவர்களுடைய உதவி அவனுக்கு நன்றாகவே இருந்தது. அதனால தான் அவனை எல்லாரும் வெற்றி கொள்ள முடிந்தது. எல்லா இனத்து குலத்து தலைவர்களும் அவனை வந்து கெப்ரோன்ல வந்து பார்க்குறாங்க. பார்த்து, தாவீது நீ ஏழரை ஆண்டுகள் இங்கே ஆட்சி செய்து விட்டாய், இனி இங்கே இருக்கக்கூடாது, நீ வா, நீ எருசலேமுக்கு வா, நீ நாட்டை பிடிக்க வேண்டும், நாங்கள் எல்லாரும் உன்னை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம் என்று எல்லாரும் வந்தார்கள்.
எல்லாரும் இணைந்து
பனிரெண்டு குலங்களும் இணைந்து வந்து அவனை எருசலேம் கூட்டு போனாங்க. எபூசியரை வென்றான். எருசலேமில் சியோன் மலையிலே தன்னுடைய அரண்மனையை கட்டினான். கிரியத் யாரிமிலிருந்து உடன்படிக்கை பழைய கொண்டு வந்து வைத்தான். மீண்டும் ஆலயத்தை கட்டுவதற்குரிய ஏற்பாடெல்லாம் பாடினான். நிலத்தை வாங்கினான். தாவீது வாங்கிய நிலம் உச்சியில எருசலேம் மலை உச்சியின் மீது தாவீது வாங்கிய இடம். எல்லா பொருட்களையும் அவன் தயார் தயார்படுத்தி விட்டான். திருப்ப கோவிலில் யார் பாட வேண்டும் என்று பாடகர் குழுவை கூட நியமித்து வைத்து விட்டான். அந்த அளவுக்கு தெளிவான தாவீது.
தாவீதுடைய
எனவே அப்படி பார்க்கிற போது தாவீது குலத்தலைவர்கள் மீது முக்கியத்துவம் கொடுத்ததை சாலமோன் அவர்களை பள்ளப்பிடுங்கிய பாம்பாக மாற்றினான்.
ஆளுநர்கள் என்ற பெயரில்
புதிதாக ஆளுநர்களை நியமித்தான். பனிரெண்டு ஆளுநர்கள். இந்த இடங்களை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த குலங்கள் பல இதில் வரும். சில குலங்கள் பெயரே வராது. அந்த பகுதிகள் எல்லாம் அந்தந்த இருக்கிற ஊர்கள் அல்லது மலைகள், நிலங்கள் அடிப்படையில் குறிப்பிடப்படும். பல பெயர்கள் வருகிறது. உதாரணமாக ஏழாம் வசனத்தை வாசிப்போம்.
இஸ்ரேல் நாடெங்கும் சாலமோனின் கீழ் பன்னிரண்டு ஆளுநர் இருந்தனர்.
ஆளுநர்கள் இருந்தார்கள். அவர்களின் பெயர்களாவன பென்கூர்.
பேர்கள்
பென்கூர் என்கிற ஆளுநர். அவன் யாருக்கு, எதுக்கு தலைவன்?
மலை
மலைநாடான எப்ராயிம் இவருக்கு உரியது. எப்ராயிம் என்பது ஒரு ஒரு குலம்.
இப்ராஹிம் குலம்.
இது யூதா குலத்திற்கு வடக்கே இருப்பது எப்ராயிம். பெஞ்சமின் குலத்துக்கும் வடக்கே இருப்பது. யூதாவும் பெஞ்சமீனும் கிழ மேற்கும் கிழக்காம் யூதா மேற்கே இருக்கிறது, பெஞ்சமின் கிழக்கே இருக்கிறது. அதற்கு வடக்கே இருப்பது வந்து எப்ராயிம். ரெண்டாவது பென்தக்கர், இவர் இரண்டாவது கவர்னர், இரண்டாவது ஆளுநர்.
பென்தக்கர், மாக்காசு,
சாயல்பீம், பெத்சமேசு, எலோன் பெத், கானான் ஆகிய நகர்கள்.
சாயல்பீம், பெத்சபேசு, எலோன்பெத், கானான்,
இப்ப நகர்களை சொல்லுகிறார், அந்த குலத்தை சொல்லவில்லை. அப்ப எப்ராயிம் குலம் மட்டும் ஒரு பகுதியாக இருக்கிறது, சில நகர்கள் எல்லாம் இணைத்து இன்னொரு பகுதி. மூன்றாவது பென் கெசது. பென் கெசது என்பவர் ஆளுநர். அவர் எந்த பகுதிக்கு பொறுப்பாகிறார்?
அரு
அருபோத்தும் சோக்கோவும் ஏபேர் பகுதி முழுவதும் இவருக்கு உரிமை. அதற்கடுத்து பதினொன்றாம் வசனம், சாலமோனின் மகள் தாப்பாத்தின் கணவர் பென்னபினாதாது.
சாலமோன்
அவர் வந்து நாபோத்தோர் பகுதி முழுவதும் இவருக்கு உரியது. சாலமோனின் மகள் தாப்பாத்தின் கணவர் அப்படின்னா இதுல இருந்து தெரிகிறது சாலமோன் யாரை ஆளுநராக நியமித்தான் என்றால் தன்னுடைய சொந்தக்காரர்களை, தன்னுடைய உறவினர்களை, தன்னுடைய இனத்தவரை, அதாவது குலத்தவரை, யூதா குலத்தை சேர்ந்தவர்களைத்தான் சாலமோன் ஆளுநராக நியமித்தார்.
கணவர் நியமித்தான்.
அப்ப நம்ம வந்து இதை பின்னோக்கி பார்த்தோம் என்றால் பாரசீகருடைய ஆட்சி காலத்துல சீருஸ் அரசன், அவன் மட்டுமல்ல அவனுக்கு பின்னால வந்த அவனுடைய பிள்ளைகள், இவர்களெல்லாம் யாரை யூதா நாட்டுக்கு ஆளுநர், யூதா நாட்டுக்கு மட்டும் இல்லை, அவங்க ஆளுமையிலிருந்து ஆளுகையிலிருந்து எல்லா நாடுகளுக்கும் ஆளுநராக நியமித்தாங்கன்னா அந்தந்த இனங்களை சேர்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் தான் ஜெருபபேல் என்கிறவன் முதல் ஆளுநராக எருசலேமுக்கு வருகிறான். நாடு கடத்தப்பட்ட பிறகு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதுல ஜெருபபேல் தான் அவன் வந்து நாம் இக்கோனியா என்று அழைக்கிறோம் அல்லவா, இக்கோனியாவினுடைய பேரன் செருபபேல்.
ஆமாம்,
இக்கோனியா அடிமைப்பட்டு கிடக்கிறான். அவனுடைய பேரனை ஆளுநராக அனுப்புகிறான் சீருஸ் அரசன். இக்கோனியாவுக்கு விடுதலை கொடுத்து அவனுடைய மகனையே ஆளுநராக அனுப்புகிறான். பிற்காலத்தில் நாம் வந்து இன்னொரு ஆளுநரை பார்ப்போம், நெமி நெகேமியா அப்படின்னு ஆளுநர்.
நெகேமியா.
அவரும் ஒரு யூதர். பாரசீகர்கள் யூத இனத்தைச் சேர்ந்தவர்களைத்தான் ஆளு அவங்க என்ன அனுப்பியிருக்கலாம்ல, அவங்க வந்து அவங்க நாட்டை சே பாரசீகர்களை அனுப்பியிருக்கலாம்ல.
கண்டிப்பாக அவங்க தான் ஆட்சி இருக்கும்போது அவங்க அனுப்பலாம்.
எதுக்காக அந்த யூத இனத்தைச் சேர்ந்தவர்களே அனுப்புகிறார்கள்?
மக்கள் மைய தலைவர்களை உருவாக்குவதற்காக.
சாலமோன் செய்த தவறு அதான். தன்னுடைய சொந்தக்காரனை இன்னொரு குலத்துக்கு தலைவனாக போடுவது சரியான பார்வையா? இது மிகப்பெரிய கேள்வி.
இதை வந்து நம்ம சாலமோனுடைய ஆட்சிக்கு பிறகுதான் அதனுடைய பாதிப்பை உணர்வோம். அதை பற்றி பேசுவோம்.
கண்டிப்பாக
சாலமோன் செய்த முதல் தவறு,
தன்னுடைய இன ம இன இனத்தவர்களை
எல்லா குலங்களிலேயும் உள்ள தலைவர்களை நீக்கிவிட்டு, அந்தந்த குலங்களுக்கு குலங்களையே நீக்கிவிட்டு, குலங்கள்னு பேர் இல்லாமல்
ஊர் பேரை வச்சு
நாடுகளையும் நகரங்களையும் பகுதிகளாக பிரித்து, அந்த குலங்கள் என்கிற அந்த சிந்தனையே வேற இருக்க வச்சு என்ன செய்கிறான்? அதற்கு தலைவர்களையும் அந்த குலத்திலிருந்து நியமிக்காமல் தன்னுடைய சொந்தக்காரர்களையே ஆளுநராக நியமிக்கிறான். இது வந்து சாலமோனுடைய ஆட்சி முறையில் அவனை பொறுத்த மட்டில் வலிமை என்றால் அவனுக்கு எல்லா செய்திகள் வரும், அவனுக்கு எல்லாமே வரும், பணம் வரும். ஏற்கனவே வாசித்தோம், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆளுநர் வந்து அரண்மனைக்குரிய செலவுகளை எல்லாம் பாருங்க.
ஒரு மாதத்துக்கான
பின்னால் வந்து அரண்மனைக்கு எவ்வளவு செலவழிச்சுன்னு பார்ப்போம்.
ஒரு நாளைக்கு என்னன்னு
ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு, ஒரு மாதத்துக்குரிய செலவுகளை எல்லாம் அந்த குலம் அல்லது அந்த ஆளுநன் அங்கே உள்ளவங்கள்ட்டேருந்து வசூலித்து கொடுக்கணும். டாக்ஸேஷன்.
கண்டிப்பாக
நம்முடைய வருமானத்துறை வரித்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்கல்ல,
அதுபோல்
அது அது மாதிரி தான் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், நம்முடைய வருமான வரித்துறை, இவங்க அதைத்தானே பண்ணுறாங்க, வசூலித்து அரசுக்கு கொடுக்குறாங்க. யார்கிட்டேருந்து வசூலிக்கிறாங்க? அந்தந்த பகுதி மக்களுக்கு.
மக்கள்
முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருந்தால் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு முப்பத்தி எட்டு ரெவன்யூ அதிகாரிகள், கலெக்டர் என்கிற அந்த க அலுவலகர், மாவட்ட அலுவலகர், அவருடைய நிர்வாகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வரி வசூலித்து கொடுக்குறாங்க. அதை நாம் நிர்வாகம் அப்படிங்கிறோம். அவங்களுடைய அடிப்படையான வேலை என்ன?
பண
பணத்தை வசூலித்து கொடுக்குறாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் அதில் வலுவான துறை. இந்த வலுவான துறை வந்து பணத்தை தலைமைச் செயலகத்துக்கு கொடுக்குது. அதை வச்சு அவங்க நிர்வாகம் பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அலுவலகர்கள் தான் இங்கே நம்ம இன்றைய காலத்தில் பார்க்கிற போது சாலமோனுடைய ஆட்சி நிர்வாகம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லலாம்.
பார்வைக்கு என்றால் ஒரு பெரிய ஒரு இதாக தெரியுது.
ஆனால் நீங்க இதை வந்து நீங்க மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கணும். சாலமோன் வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்சி செய்தவன். சரியாக அவன் ஆட்சியினுடைய காலம் வந்து தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பது, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பது. இந்த நாற்பது ஆண்டுகள் அவன் ஆட்சி செய்த போது அவனுடைய நிர்வாகம் அரண்மனை சார்ந்த நிர்வாகம். அரண்மனையை தாண்டி வெளியே போகிற போது ஏற்கனவே தாவீதின் க கையில் இருந்த, தாவீது அமைத்து வைத்திருந்த பனிரெண்டு குலங்களை அப்படியே சுக்குநூறா உடைத்தறிந்து விட்டு ஒரு புதிய நிர்வாக முறையை கொண்டு வருகிறான். இப்ப ஏற்கனவே அந்த பதவியை அனுபவித்தவர்கள், தலைமை பொறுப்பில் இருந்த குலத்தலைவர்கள் எல்லாம் என்ன நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள்?
அவனால் சும்மா சும்மா இருக்க முடியுமா?
கண்டிப்பாக
இதுவரை அதுவும் they are not, நம்ம அவங்க அவங்க யாருமே யாராலும் திணிக்கப்பட்டவர்கள் அல்ல.
நியமிக்க கஸ்
சாலமோன் திணிப்ப திணித்தது போல, சாலமோன் வந்து நியமித்தது போல அவர்கள் நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்களெல்லாம் குலங்களிலிருந்து தானாக வந்தவர்கள், உருவானவர்கள்.
உருவானவர்கள்.
அவனை போய் நீ உன்னுடைய வேலையை முடிச்சிட்டு போ, உன் காலம் முடிந்து விட்டது, இனி நான் ஆட்சி செய்து கொள்கிறேன், நான் அதற்கென்று தனி ஆட்களை வைத்திருக்கிறேன் சொன்னா அந்த இருக்கிற குலத்தலைவன் வந்து விடுவானா? அவன் கையில் இருக்கிறது குலம். எள்ளுன்னா என்னையும் மாற்றக்கூடியவன்.
ஒரு மக்களுடைய மனங்களை அவருடைய தேவைகளை அறிந்தவர்.
அவனுக்கு தான் தெரியும், அங்கே இருக்கிறவனுக்கு தான். அது எந்த குலமாக இருந்தாலும் சரி, அது யூதா குலமாக இருக்கலாம், அல்லது பெஞ்சமின் குலமாக இருக்கலாம், அல்லது எப்ராயிம் குலமாக இருக்கலாம், அல்லது ஆஷேர் குலமாக இருக்கலாம், அல்லது தான் குலமாக இருக்கலாம், அல்லது அது இசாக்கார் குலமாக இருக்கலாம், நப்தலி குலமாக இருக்கலாம், இப்படி எந்த குலமாகவும் இருக்கலாம். மனாசே குலமாக இருக்கலாம், காத்து குலமாக இருக்கலாம், அதே மாதிரி சிமியோன் குலமாக இருக்கலாம், ரூபன் குலமாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு குலமும், செபுலோன் குலமாக இருக்கலாம். இப்படி பனிரெண்டு குலங்களிலும் பனிரெண்டு தலைவர்கள், அவங்க அங்கே இருக்கிற அத்தனை பேரையும் அறிந்தவர்கள். அவனை வந்து நீ தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய ஆட்களை என்னுடைய உறவினர்கள் வைத்து நான் நிர்வாகத்தை நடத்திக் கொள்கிறேன்னா அவன்லாம் எப்படி இருப்பான், என்ன பண்ணுவான்? அதுக்கு பிறகு ம் இந்த முரண்பாடு ஆரம்ப கட்டத்து கட்டத்தில் தெரியாது,
முரண்பாடான சூழல் அமையும். கண்டிப்பாக
அது உள்ளுக்குள்ளே புகைந்து புகைந்து கொண்டு இருக்கும்.
புகஞ்சு
கடைசியில் அது வெளிப்படும். வெளிப்பட்டுச்சா பின்னால பார்ப்போம் எப்படி வெளிப்பட்டது. ஆனால் சாலமோன் காலத்தில் அவன் என்ன நினைத்தானோ அதை நடத்தி காட்டினான். இந்த பனிரெண்டு குலங்களுக்கு பதிலாக பனிரெண்டு ஆளுநர்களை நியமித்து, நம்ம அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இதை வைத்துதான் சாலமோன் பெரிய நிர்வாகி என்று வரலாற்றில் நம்ம சொல்றோம். சாலமோன் வந்து ஏற்கனவே இருந்த பழைய நிலைகளை மாற்றி அமைச்சிட்டு புதிய முறையை கொண்டு வந்தான். ஆளுநன் என்கிற புதிய நிலையை கொண்டு வந்தான். அந்த ஆளுநர் வழியா அவனுக்கு நிறைய வருமானம் வந்துச்சு. இதுவரை அந்தந்த குலங்கள் அனுபவித்த பணமெல்லாம் இப்பொழுது எங்கே வந்துச்சு? அரண்மனைக்கு வந்துச்சு.
அரண்மனைக்கு வருகிறது.
இந்த ஆளுநர்கள் ஒரு மாத் ஒவ்வொரு மாத்துக்கும் ஒவ்வொரு இடங்களிலிருந்து பணத்தை கொடுத்தார்கள். அதனால சாலமோனுக்கு எந்த பண பிரச்சனையும் வரவில்லை, எந்த உணவு பிரச்சனையும் வரவில்லை, வரி பிரச்சனையும் வரல, எல்லாம் சரியாக இருந்தது.
சர்டிபிகேட் கொடுத்துடலாம். அவன் அரண்மனையும் கையில் வச்சிருந்தான். இப்போ ஆளுநர்கள் வழியாக குலங்களையும் அல்லது நாடுகளையும் நகரங்களையும் மலைகளையும் நிலங்களையும் தன்னுடைய கைக்குள்ள வச்சிருக்கான்னு நான் ஒட்டுமொத்தமாக ஒரு சர்டிபிகேட் கொடுத்துடலாம். நிச்சயமாக
இந்த ஆளுநர்கள் கண்டிப்பாக மக்களுடைய தேவைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை மேலே கொண்டு வர மாட்டாங்க.
கொண்டு வருவாங்களா? வரணும்.
அதுதான்
சரியான தலைவர்களாக இருந்தால் நிச்சயமாக இவங்க வந்து பதவி தானே, நியமன பதவி தானே.
அதான் கொண்டு வரணும்.
இப்போ நியமன பதவி அதாவது தானாக உருகு உருவாங்குகிற தலைவனை தட்டி கேட்பது கடினம். ஆனால் இவனை தட்டி கேட்கலாம். அதனால இவன் சரியாக அரண்மனைக்கு சேவகம் செய்யாவிட்டால் அடுத்து இன்னொரு தலைவன் வருவான்.
கண்டிப்பாக
சாலமோன் வந்து இன்னொரு உறவினை நியமிப்பான். இவனை தூக்கிட்டு போங்காலம் முடிந்து விட்டது, நீ சரியா செய்யலை.
நீ சரியா செஞ்சியா இல்லையா?
அப்ப அவன் பதவிக்கு பதவி சுகத்தை அனுபவிப்பதற்காக சாலமோன் எதை விரும்புகிறானோ அதைத்தான் செய்வான். மக்கள் விருப்பத்தை செயல்படுத்த மாட்டான்.
கண்டிப்பாக
அங்கே குலத்தினுடைய தலைவர்கள் மக்களுடைய நலனை பார்ப்பார்கள், மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இவனுக்கு அது தேவையில்லை.
மக்களுடைய எண்ணங்களை முழுமையாக இருந்தது.
சாலமோனுடைய தேவைதான் ஆளுநருடைய தேவை. மக்களுடைய தேவை ஆளுநருடைய தேவை அல்ல. மக்களுடைய பிரச்சனை ஆளுநருடைய பிரச்சனை அல்ல. சாலமோனுடைய பிரச்சனை தான் ஆளுநருடைய பிரச்சனை.
கண்டிப்பாக
அப்படிப்பட்ட நிர்வாகம்தான் இங்கே நிகழ்ந்தது. சாலமோனுக்கு பணத்துக்கு பிரச்சனை இல்லை. இந்த பன்னெண்டு பேரும் மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்டே இருந்தாங்க. எப்படியாச்சும் கொடுத்துருவான், போட்டி போட்டுக்கிட்டு கொடுப்பான். எந்த மாகாணம் அதிகமாக கொடுக்கிறது என்று போட்டி போட்டுக்கொண்டு கொடுப்பான். அதான் நடந்தது. அதனால சாலமோனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக போனது இந்த பதினோரு குலங்களும். அதுக்கு பிறகு இருபதாம் வசனம் சொல்லுகிறது, யூதா இஸ்ராயேல் மக்கள் கடற்கரை மணலை போல் திரளாயிருந்தார்கள், அவர்கள் உண்டு குடித்து மகிழ்ந்திருந்தார்கள். ஆக அது மட்டுமல்ல, இந்த யூதாவுக்கும் தனியாக, யூதா கோத்திரத்துக்கும் அல்லது குலத்துக்கும் தனியான ஆளுநர் ஒருவர் இருந்தார் தனிப்பட்ட விதத்தில். ஆக இந்த பதினோரு குலங்களை பனிரெண்டு ஆளுநர்களை வைத்து பதிமூணாவது ஆளுநராக இங்கே யூதாவுக்கு ஒரு ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். ஆக இந்த இருபது வசனங்களில் பதிமூன்று ஆளுநர்களை பற்றிய செய்தி. பதினோரு குலங்கள் என்று சொல்லப்பட்டதை பனிரெண்டு ஆளுநருக்குடைய கீழே கொண்டு வந்து பதிமூணாவது ஆளுநராக யூதா குலத்திற்கு ஆளுநர் நியமிக்கப்படுகிறார்.
பன்னிரெண்டாவது யூதா
அப்ப இந்த சாலமோனுடைய நிர்வாகம் என்பது அவனுடைய நாட்டை பொறுத்த மட்டும். அவன் நாடு என்றால் இஸ்ராயல், யூதா என்கிற அந்த யுனைடெட் இஸ்ரேல் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில்.
இஸ்ரேல்
இஸ்ராயலின் கூட்டு அமைப்பு தாவீது காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இருந்தது. வடநாடு தென்னாடு என்ற அமைப்பு அல்ல, ரெண்டுமே பன்னிரண்டு குலங்களும் இணைந்தே இருந்தன.
ஒன்று.
அதனால இதை வந்து கூட்டாட்சி என்றுதான் அழைப்பார்கள். பனிரெண்டு குலங்களும் இணைந்த கூட்டாட்சி. அந்த கூட்டாட்சிக்கு இப்பொழுது பனிரெண்டு ஆளுநர்களை நியமித்து, அதே மாதிரி யூதாவுக்கும் ஒரு ஆளுநர் நியமித்து பதிமூணு ஆளுநர்கள் வழியாக இந்த நிர்வாகம் நிகழ்ந்தது. இப்ப அடுத்த பகுதிக்கு வருவோம். சாலமோனின் ஆட்சிக்குட்பட்ட பிற நாடுகள், நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று.
சாலமோன் யூப்தரிசு தொடங்கி பெலிஸ்தியரின் நாடு வழியாய் எகிப்தின் எல்லை வரையிலும் இருந்த நாடுகளின் மேலும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவர்கள்
அப்படின்னா தாவி அதாவது சாலமோனுடைய ஆட்சி வந்து அவனுடைய நாடு மட்டுமல்லாமல், அவனுடைய நாடு என்றால் இந்த பனிரெண்டு குலங்கள் அடங்கிய அந்த பகுதி மட்டும் இல்லாம அதையும் கடந்து பறந்திருந்தது. எகிப்து தான் கீழே இருக்கிறது. அந்த செங்கடலுக்கு கீழே இருப்பது எகிப்து, நைல் நதி தீரம், அது ஆப்பிரிக்கா.
கீழே இருப்பது எகிப்து
அப்ப எகிப்துக்கு மேலே இருக்கிற பகுதிகள் எல்லாமே, செங்கடலுக்கு மேலே இருக்கிற பகுதி, கிழக்கு பகுதியில் போனால் யூப் யூப்ரத்தீஸ். யூப்ரத்தீஸ் என்பது வற்றாத ஜீவநதி. யூப்ரத்தீஸ், தைகிரிஸ் ரெண்டு நதிகள் இருக்கிறது.
நதிகள்,
இந்த யூப்ரத்தீஸ் நதி தீரத்திலிருந்து மேற்கு நோக்கி வந்தா மத்திய தரைக்கடல் வரையும், கீழே வந்தா செங்கடல் வரையும், கீழே செங்கடல், மேற்கு மத்திய தரைக்கடல், வடக்கு வந்து லெபனான் காடுகள், லெபனான் காடுகள், அப்படியே கிழக்க வந்த யூப்ரத்தீஸ்.
லெபனான் காடுகள், எகிப்து
இந்த பகுதியில் இருக்கிற எல்லா நாடுகளும் யாருடைய ஆளுகைக்கு ஆளுகை கீழ் வருகிறது?
சாலமோன்
சாலமோனுடைய ஆளுகை. அப்படின்னா பெலிஸ்தியர்கள்லாம் இல்லை, பொனிசியர்களெல்லாம் இல்லை, கனானியர்களெல்லாம் இல்லை, மோவாபியர்களெல்லாம் இல்லை, ஏதோமியர்களெல்லாம் இல்லை, அம்மோனியர்களெல்லாம் இல்லை, சிரியர்களெல்லாம் இல்லை. இத்தனை பேரும் இப்ப யாருடைய ஆட்சிக்குள் வருகிறார்கள்?
சாலமோனுடைய ஆட்சி கீழே
சாலமோனுடைய ஆட்சிக்குள் வருகிறார்கள். சாலமோன் இவர்களுக்கு, சாலமோனுக்கு இவர்களெல்லாம் கப்பம் கட்ட வேண்டும், ஆண்டு ஆண்டுக்கு வரி கட்ட வேண்டும். ஏன்னா சாலமோன் தான் இவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்கிறான்.
அரசர்.
நிர்வாகம் நிர்வாகம் முதற்கொண்டு, உதவி முதற்கொண்டு, போர் வீரர்கள் எல்லாவற்றையும் சாலமோன் செய்கிறான். அவர்களை பாதுகாப்பு, பிற அரசர்கள் அவன் அவர்கள் மீது தாக்காமல் இருக்க படை வீரர்கள், எல்லாவற்றையும் சாலமோன் செய்கிறான்.
எகிப்து தான் ஆதிக்க ஆட்சி. எகிப்து எல்லாத்துக்கும் மேல இருக்கு. ஆனால் எகிப்து பிற நாடுகளோடு வலிமை தன்னுடைய வலிமையை செலுத்தாதபடி இப்ப யார் அந்த வேலையை செய்வது? சாலமோன் செய்கிறார்.
சாலமோன் செய்து கொண்டிருக்கிறார்.
எகிப்து செய்ய முடியாது. ஏன்னா எகிப்துடைய மகளையே யாரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறா?
சாலமோனுக்கு.
சாலமோன் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்.
இனிய இதயங்களை, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. பதிமூணாயிரத்தி அறுநூறு சாதாரண மாவு, பத்து கொழுத்த மாடு, இருபது மேய்ச்சல் இருந்த மாடு.
சாதாரண மாவு.
இது சாலமோனுடைய திறமை தான். நான் சாலமோனுடைய திறமையை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அவனுடைய காலத்தில் இது ஒத்துப்போகும். ஆனால்